திமுக சமூக நீதி பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுவதற்கு தகுதி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக சமூக நீதியை நிலைநாட்டவில்லை. இன்னும் சொல்ல போனா மனு நீதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க பேசுறது மனு நீதி பத்தி விவாதம் வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன, அந்த மனு நீதி தர்மம் தான் திமுக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் கேட்பான், என்னடா பேசுறாங்க. திமுகவில் இப்போ இந்த ஆட்சியில் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களில் நான்கு அமைச்சர்கள் பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள், நான்கு அமைச்சர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள். பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள் நான்கு அமைச்சர்களில் இந்த அமைச்சரவை புரோட்டோகால் படி பார்த்தா முப்பத்தி நாலாவது இடத்தில் வருபவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், டாக்டர் மதிவாணன். முப்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற புரோட்டோகால் படி பார்த்தா ஒரு பட்டியலினத்தை சார்ந்த கயல்விழி. முப்பத்தி ஒன்னாவது இடத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் பட்டியலினத்தை சார்ந்தவர். அதன் பிறகு இருபத்தி நாலாவது இடத்துல ஒரு அமைச்சர் இருக்கார். இப்பதான் கோவிஷீல்டு இப்ப புதுசா போட்டிருக்காங்க. அப்போ நீங்க சமூக நீதி பற்றி பேசுற திமுக ஏன் நீங்கள் பட்டியலின சமுதாயத்தை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள்? வன்னியர்களை நீங்க வஞ்சிக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீங்க பேசுறது என்ன? சமூக நீதினு பேசுறீங்க. அப்ப நீங்களும் தானே இந்த மனு நீதிக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க. ஏன் நீங்க பட்டியலினத்தை நீங்கள் ஒதுக்குறீர்கள்? பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஏன் உங்க கட்சியில ஏன் இன்னைக்கு யாராவது ஒரு பொருளாளராக வர முடியுதா? இல்ல பொதுச் செயலாளராக வர முடியுமா? இல்ல தலைவராக வர முடியுமா? ஏன் எங்க கட்சியில எங்க பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியிலையும் அப்படி கொடு கொடுக்குறாங்களா? இதெல்லாம் நீங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். திமுக உங்களுக்கு எதிரி, திமுக வன்னியர்களுக்கு எதிரி, திமுக பட்டியலின மக்களுக்கு எதிரி, திமுக சமூக நீதிக்கு எதிரி.